குளத்துக்குள்ளால இருந்து மேல நீ அதுல அதுல யாரோ நின்னாச்சுன்னா கேட்காதீங்க. விசுவாச கூட முத்தாரம்மன் குளம் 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 அவர் ஜேசிபி நிற்கிறான்.
ஐயா
ஜேசிபி நிற்கிறான்.
அக்கா, அந்த அன்னதானத்துக்கு மட்டும் லைட்டை தூக்குங்க. அன்னதானம்.
ஜேசிபி விசுவாச அம்மன் முத்தாரம்மன்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் செவடி ஓங்காரநாதத்திலே இருப்பவனே, ஓங்காரநாதத்திலே இருப்பவனே, ஓம கணபதி உள்பொருள் நீதானே, சித்தி தரும் செல்வ நாயகனே, சிவனுக்கே மூத்த கணபதியே, சித்தி தரும் செல்வ நாயகனே.
ஆனை மாமுகத்தோனே அரனுடைய புத்திரனே,
அரனுடைய புத்திரனே,
அரனாருட புத்திரனே,
அருண புத்திரனே
ஆனை மாமை தோணு விநாயகா எடுத்த
ஆனை மாமுகத்தோனே அரணாருட புத்திரனே
அரணாருட புத்திரனே
ஆனை மாமயிற்றோனே விநாயகா பார்வதியால் ஈன்றெடுத்த பாலகா
சோனை மாமையில் முருகா செந்தூர் வடிவேல் முருகா
தூர்வடி வேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா
தூர்வடி வேல் முருகா
வானவர்க்கு உபகாரியானேவா ஆட்டுமயில் மீதில் ஏறி ஓடிவா.
ஓய் மாமையில் முருகா செந்தூர்வடி வேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா
நீ வானவர்க்கு உபகாரி ஆ ஆடு மயில் மீதிலே ஓடி வா.
பாலசரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா,
என்னிடம் குடிகொள்ளம்மா,
நீ அம்மா வந்து குடிகொள்ளம்மா,
தாயே வந்து குடிகொள்ளம்மா.
உன்னை காலை மாலை உன்னை தொழுவேன் அம்மா, என் கதைக்கு வந்து துணையாக நில்லம்மா. ஊர்தோறும் உன் புகழை உகந்தடியே பாடுதற்கே
உகந்தடி பாடுதற்கே
சீருடனே நீ எனக்கு துணை அம்மா. சிந்தைதனில் வந்து கூடி கொள்ளம்மா.
உன்மேருளை உகந்தடி பாடுதற்கே
உகந்தடியே பாடுதற்கு
திருடனே நீ எனக்கு துணைய
துணையம்மா.
சிந்தைதனில் வந்து கூடி
கொள்ளம்மா. சிந்தைதனில் villisai சொந்த சொல்லி தந்த villisai சொல்லி தந்த
மக சொல்லி தந்த எனக்கு வில்லி இசை சொல்லி தந்த
சுயம்பு தங்கம் புலவர் பாதம் போற்றுவி. சிறியவள் நான் மனமுருக வாழ்த்துவி.
எனக்கு வில்லி இசை சுந்தரமாக சொல்லி தந்த
இசை சொல்லி தந்த
தினேசன் புலவர் பாதம் போற்றுவே. நான் மனமுருகாவே.
வாழ்த்தினேன் என் குருவை போற்றினே சபைதனிலே
போற்றினே சபைதனிலே.
வணங்கினேன் வில்லிசை பாடவே. வந்திருக்கும் சபையோரை வணங்கினேன். பேரன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கீழசங்கரன்குழி ஊரை சார்ந்த குமரி புகழ் ஸ்ரீ Latha villisai குழுவின் சார்பாக
ஆமா. சார்ந்த
சார்பாக
சார்பாக
எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விசுவாசபுரம் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் ஆடி மாத கொடைவிழா மிக சீரும் சிறப்புமாக
தெரிவித்துக் கொண்டு
சரி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நல்லதொரு தருணத்தில் எங்களுக்கு பாடுவதற்கு அருள்பாலித்து
தருணத்தில்
ஆமா.
முத்தார் அம்மையுடைய பாதத்தை பணிந்து சின்னம் சிறியவர்களாகிய நாங்கள் இப்போது உங்கள் முன்பதாக தர்ம சாஸ்தா ஐயனுடைய திருக்கதையை பாட வேண்டும் என்று இருக்கின்றோம்.
சரி.
அப்படி
பாடக்கூடிய பாடலில் சொல் குற்றம் இருக்கலாம், தாளமேள குற்றங்கள் இருக்கலாம், எவ்வித குற்றங்கள் இருந்தாலும்
பொருட்குற்றம் இருக்கலாம், ராக குற்றங்கள் இருக்கலாம்.
இருந்தாலும் மதித்து
தாங்கள் மதலை மொழி என மதித்து ஆக்கமும் ஊக்கமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கதையை இதோ ஆரம்பிக்கின்றோம்.
சரி.
அரிகரன் புதல்வனானே ஆதி கொண்ட என் பேரில் உரியதோர் தமிழினாலே புகந்து நான் கதையாய் கூற
பேரில் ஆ
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்தோர் கரிமுகமான தொந்தி கணபதி காப்புதாமே.
ஆ
மெய்யும் தவத்தான் என்ற அரக்கன் விரலால் தோண்ட வரம் வாங்கி
ஆமா.
வரவாங்கி
செய்ய சிவனார் தனி மருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல
ஆ
தைதல் வடிவாய் பெண் வேடம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்தேன். ஐயன் சாஸ்தா பிறந்த கதை பாட ஆனை முகவன் காப்புதாமே.
ஆ
ஆ
தானாகிய பொண்ணு கைலாச மலையானதிலே,
கைலாச மலையானதிலே,
கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
தானவரும் தவமுனி வரும் கூடவே தொந்தி முகவன் மலர் வாரி போற்றவே.
தனகிய பொண்ணு கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே கூடவே
தானபர தவ முனிவர் கூட அந்தி முகன் மலருவாரி போகவே
போற்றவே
முப்பத்தி மூன்று கோடி தெய்வர்களும் முனிவர்களும்
முனிவர்களும்
தேவர்களும் முனிவர்களும்
முன்பதாகவே சிவனை போற்றவே முக்கண்ணனார் மீது மலர் போர்த்தவே. போடு அப்படி நந்தியின் பெருமாளோடு தொந்தி முகனுக்கு இளைய
முகனுக்கு இளைய
கந்தனும் கற்பூர தீபம் காட்டவே. காளி பத்திர காளி வந்து போற்றவே.
நந்தியின் பெருமாளோடு நந்தி முகனுக்கு இளைய
தொந்தி முகனுக்கிளைய
கந்தனும் தீபம்
காட்டவே
அம்மை காளி பத்திர காளி
காளி வந்து போற்றவே.
ஏ
ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சுதானந்த சிவபெருமான் கைலேங்கிரி என்னும் பர்வதத்தில் வீற்றிருக்க முப்பத்தி முக்கோடி தேவர்கள், சங்கத்தார், சமயத்தார், இந்திரர், இறையவர் இவர்கள் எல்லோரும் வீற்றிருக்கின்றார்கள் தங்கவள்ளி கைலாச மலையில்.
ஆமா, நாற்பத்தி நாயிரம் மகர்ஷிகள், தானவர்கள், வானவர்கள், கின்னரர், கிம்புருடர்,
ஆமா,
அப்படி
அம்மையப்பர் தெய்வமாக சக்தியும் சிவனும் கைலாச மலையிலே காட்சியளிக்கின்றார்கள்.
சரி.
அப்படி அந்த கைலாச மலையிலே
அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையிலே பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான், மூத்த மகனான யானை மோகல், மூத்த மகனான யானை
என்னமா செய்கின்றார்கள்?
யானை மகள்
மோகல்
மகனான யானை மகள்,
யானை மகள்
முன்பில் கற்பூர ஏந்தி நிற்க, முன்பில் கற்பூர ஏந்தி நிற்க,
ஏந்தி நிற்க ஏந்தி நிற்க
மூத்த மகனான யானை முகல், மூத்த மகனான யானை
யானை மகள் யானை மகள்
மூத்த மகனான யானை மோகல்
யானை மகள்
முன்பில் கற்பூரை ஏந்தி நிறுத்தி, முன்பில் கற்பூரை ஏந்தி நிறுத்தி,
நிற்க ஏந்தி நிற்க
இளைய மகனான வடிவேலன் பாரிஜாத மலர் தூவி இருக்க மலையை போக்கி கடல் கடைந்த வாரி ஒரு புறம் தொழுது நிற்க ஏனைய ராஜாக்கள் முன்பதிலே ஏனைய ராஜாக்கள் முன்பதிலே
இணைய ராஜாக்கள் ஒன்பதிலே
கிருபை கட்டியும் கோரி நிற்க கிருபை கட்டியும் கோரி நிற்க. போற்றி. பகவானுடைய மூத்த மகனாகிய விநாயக பெருமான் பகவானுக்கு கற்பூர தீபத்தை காண்பித்த வண்ணமாகவே இருக்கின்றார்.
அப்படி இளைமகனாகிய செந்தில் வடிவேலர் பாரிஜாத மலரை கொண்டு வந்து அன்னையும் பிதாவும் உணர்வு என்பதற்கிணங்கு பாத பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
இப்படி நித்திய கல்யாண குணனாய் இருக்கின்றார்கள் தங்கவள்ளி கைலாச மலையில்.
சரி.
அப்படி
அப்படி இருக்கக்கூடிய கைலாச மலையிலே
என்ன?
அந்த தங்க கைலாசமலையிலே தேவர்கள் இருப்பார்கள், நம்மை போலுள்ள மனிதர்கள் இருப்பார்கள்.
தெய்வலோகம் என்று சொன்னால், பூலோகம் என்று சொன்னால், இதற்கு அப்பால் ஒரு உலகம் இருக்கிறது, அதுதான் பாதாள உலகம்.
அப்படி அங்கேயா
அங்கே யார் வாழ்ந்து வருகின்றார்?
மூர்க்க குணம் படைத்த அசுரர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படி ஏன்
தேவர்கள் மீது அசுரர்கள் பொறாமை கொண்டார்கள்.
என்ன காரணம்?
சரி.
அதாவது இந்த தேவர்கள் இருக்கிறார்களே, நரை திரை பிணி மூப்பு சாக்காரம் அணுகாமல் வாழ்ந்து வருகின்றார்கள் தேவர்கள்.
ஆமா. சரி. ஆ.
ஆனால் இந்த அசுரர்களோ
செத்தும் பிழைத்துமாகவே வாழ்ந்து வருகின்றார்கள்.
உடனே இந்த அசுரர்கள் எல்லோரும் என்னவாக நினைக்கின்றார்கள்?
தேவர்களை போன்று சாக்காரம் இல்லாமல் வாழ வேண்டுமானால் தெய்வ ரகசியத்தை பகவானிடத்திலே கேட்க வேண்டும் என்று இந்த அசுரரெல்லாம் ஒன்று சேர்ந்து
வாழ வேண்டுமானால் என்று சொல்லி
சரி.
ஆண்டவன் இருக்கும் ஆதி கைலாசம் வருகின்றார்கள்.
வந்து என்ன?
பகவானே, நாங்களெல்லாம் அசுர பிள்ளைகள், இந்த தேவர்களை போன்று நரைத்திரை மூப்பு பிணியணுகாமலே பிணியணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு
அப்படியாப்பா ஒன்று நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தன் திருவருளால், நாதனை உந்தன் திருவருளாலே நலம் வர அருள் புரிவி.
ஆக நரைத்திரை மூப்பு பிணியணுகாமலே பிணியணுகாமலே நாங்கள் வாழ்வதற்கு
ராமனே நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உந்தன்
திருவருளாலே உந்தல் லாலே
நாதனை திருவருளாய் நலம்பர அருள் புரிவீர்.
அருளது புரிவீர் ஆதிய ஜோதி
ஆதிய ஜோதி
அடியினை தொழுது நின்றோ.
அடியினை தொழுது நின்றோ.
அடியினை மறவாமல் அருளினை தந்து, அடியினை மறவாமல் அருளினை தந்து அன்பனை காத்தருள்வே. ஆமா பகவானே, நாங்கள் எல்லாம் அசுர பிள்ளைகள், தேவர்களை போன்று சாக்காரம் இல்லாமல் வாழ வேண்டும்.
என்ன? சரி. ஆ,
அப்படி
இதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா?
இருக்குதப்பா.
என்ன வழி?
திருப்பார் கடலிலே செல்ல வேண்டும், அந்த திருப்பார் கடலை கடை வேண்டும். அதன் பிறகு அமர்த்தை உட்கொண்டால் உங்களுக்கு நிலை மாறும்.
சரி,
தேவாமிர்தம் சாப்பிட்டால் சாக்கலமே வராதா?
ஆமாப்பா,
நாங்கள் மட்டும் தனியாக சென்றால் கடைய முடியுமா?
தேவர்களை அழைத்துச் செல்லுங்கள், நல்லதே நடக்கும்.
சரி, இதோ அழைத்து செல்கின்றோம்.
பகவான் சொன்ன வார்த்தை கேட்ட அசுரர்கள் தேவர்களை அழைத்துக் கொண்டு அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தெய்வர்களும்
சரி. ஆமா.
அசுரர்களும் தேவர்களும்
அமிர்தம் கடைய வேண்டும் என்று அழகு திரு பார்க்கடலில் வந்தான்.
இருக்கையிலே அசுரர்களும்
தேவர்களும் தேவர்களும்
அமிர்தமது கடைய வேண்டும் என்று அரிய திருப்பார்கடலில்
மந்திர கிரிமலையே மத்தாகி தேவரெல்லாம்
மத்தாக்கி தேவரல்ல
வாசுகியை கயிறாக்கி கொண்டு ஏ வளர்கடலில் அமிர்தமது கடைந்தான். அசுரர்களும் தெய்வர்களும் அமிர்தம் கடைவதற்காக திருப்பார் கடலிலே வந்தார்கள்.
சரி. ஆமா.
வந்தார்கள்.
ஆளை என்று சொல்லக்கூடிய கடலை ஒரு தாலியாக்கி
மகேந்திரகிரி மலையை மத்தாக பாவித்து
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக போட்டி
அப்படி
சந்திர பகவானை எடுக்கலாக்கி சூரிய பகவானை குடையாக கொண்டு
ஆமா.
கொண்டு
தேவர்கள் வால்பக்கம் அசுரர்கள் தலைப்பக்கம் இரு பக்கமாக நின்று இழுத்து பிடித்து அமிர்தம் கடைந்தார்கள்.
ஆமா
கடையும் பொழுது
அப்படி அமர்ந்து கிடைக்கூடிய வேளையிலே
என் பெருமாள் அந்த நாராயண மூர்த்தியுடைய திருவருளாலே
ஆமா.
திருவருளாலே
திருப்பார் கடலிலே தெய்வாமிர்தம் பிறந்து வருகிறது.
பிறந்த அமிர்தம் யாருடைய கையில் கிடைத்தது?
காரியத்திலே கண்ணா இருந்தானே அசுரர்கள் ஓடிச் சென்று அமிர்தத்தை எடுத்தார்கள்.
ஆமா.
தீப்பொறி இருந்தவர் அப்படி அமரத்தை இழுத்துக் கொண்டால்
தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை.
உடனே தேவாதி தேவர்கள் எல்லோரும் அந்த மாயவனை கோரி அப்படியே முறைப்படுகின்றார்கள்.
சரி.
ஓடோடி வருகின்றார்கள். அப்பா அசுரர்களே,
என்ன
என்ன?
இருதரத்தாரும் சேர்ந்துதானே அமிர்தம் கிடைந்தோம்.
ஆமா,
அமிர்தமானது அசுரர்களாகி உங்கள் கையிலே இருக்கிறது. பெற்பாதி அமிர்தம் கொடுங்கள்.
சதாகாலமாக இந்த அமரத்தை நீங்கள் தானே உண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அமர்தம் தர முடியாது, தரமாட்டோம்.
உண்மையிலே தரமாட்டீர்களா? பார்த்தார்கள் தேவர்கள்.
என்ன?
திக்கற்றோருக்கு தெய்வம் தானே துணை.
ஆமா
இந்த அசுரர்கள் அமிர்தம் கொடுக்கவில்லை என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் பார்க்கடல் வண்ணன் கமல கண்ணன் அந்த பரந்தாமனை வேண்டி முறையிட்டார்கள்.
என்று.
அப்படி.
கண்ணனே மணிவண்ணனே காயா குமேரியோரே, கண்ணனே மணிவண்ணனே காயா குமேரியோரே.